எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அனிஷா அக்காவை போகிறா. அதாவது நாங்கள் இன்னொரு பேபிக்கு அப்பா அம்மாவை போகிறோம். இதை இப்போ தான் நாங்கள் வீட்டில் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணோம். கூடிய சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போய் கன்ஃபார்ம் பண்ணுவோம். அனிஷாவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன குழந்தனா ரொம்ப பிடிக்கும். அதாவது இதை யாராவது குழந்த வச்சுருந்தாங்கன்னா இவ போய் காலை நீட்டி வச்சுக்கிட்டு காலை நீட்டி உட்காந்துப்பா. உட்காந்துக்கிட்டு எனக்கு குழந்தைய கொடுங்கன்ட்டு கையை காட்டி கேட்பா. அவங்களும் பயந்துக்கிட்டே கொஞ்ச நேரம் கொடுப்பாங்க. அப்படி வச்சுட்டு எடுக்கும் போதே அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பாப்பாவோ இல்லை தம்பியோ அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே நாங்கள் இந்த குழந்தைக்கு ரொம்ப வெயிட் பண்ணுறோம், அவள் ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்குறதுக்காகவே. அவள் அவளோட தம்பி பாப்பாவோ இல்லை தங்கச்சி பாப்பாவோ பார்த்துட்டு சந்தோஷப்படுறது இருக்கட்டும், முதல்ல இந்த கார்டை பார்த்து அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஏ ஜாலி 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 அன்சம்மா, ஏ ஜாலி ஜாலி, ஏ ஏ ஜாலி ஜாலி. என்ன தெரிகிறது உங்களுக்கு அனிசம்மா? அனிசா மகாராணி, என்ன தெரிகிறது? அதில் என்ன தெரிகிறது சொல்லுங்கள், பார்த்து சொல்லுங்கள்.
பார்த்தீங்களா, இந்த பேபி உருவானதில் எங்களை விட அனிஷா தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. ஸோ அவளுக்காகவே இந்த குழந்தைய நல்லபடியாக பெற்று அவள் கையில் கொடுக்கணுன்றது தான் எங்களோட ஆசை. வாங்க, இந்த லட்சியத்தை நோக்கி நம்ம மேற்கொண்டு பயணம் பண்ணலாம்.